ஹாய் காய்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தென்னம்பாக்கம் அழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்கு இப்போ விசிட் பண்ணிக்கிறோன்னா, என் பையனுக்கு ஒரு நேர்த்தி கடன், அதனால் அதை பண்ணலான்னு வந்திருக்கோம். வாங்க கோயில் உள்ள போகலாம். கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நிறையா கடைங்க நிறையா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேண்டுதல் வச்சு இங்கே நிறையா பெரிய பெரிய யானை குதிரை சிலைங்க நிறையா வச்சுருக்காங்க காய்ஸ்.
மாமா வெயில் மாமா, இதுல எப்படி மாமா கரெக்டா மாமா?
இந்த குதிரை பார்த்தீங்கன்னா இந்த கோயில் உருவாகும் போதே ஆரம்பிக்கும் போது இருந்த குதிரை காய்ஸ். இங்கே வந்து வேண்டிக்கின்னு நிறையா பொம்மைங்க வச்சுருக்காங்க. இது எதுக்கோசம் வேண்டியிருக்காங்கனாக்கா, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டி இங்கே வச்ச பொம்மைங்க பாருங்கள். இங்கே ஆயிரக்கணக்கான பொம்மைங்க இருக்குது காய்ஸ். ஏதாவது வேண்டுதல் இருந்தால் இங்கே வந்து செய்யலாம். நம்ம மூலஸ்தானத்தை பார்ப்போம். இதுதான் கைஸ் மூலஸ்தானம். சாமியை பாருங்க சார். மூலஸ்தானத்தில் எவ்வளோ கம்பீரமாக இருக்காங்க பாருங்கள். இந்த சாமி கும்பிட்றதுக்கு ஏராள மக்கள் வந்திருக்காங்க. இதை தொடர்ந்து அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமியாருடைய ஜீவ சமாதி இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. அழகர் சித்தர் ஆலயம் அப்படியே பாருங்க ஜி. இதுதான் நல்லா பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் அமைதியாக இருக்கிறதுக்கோசம், தியானம் பண்ணுறதுக்கோசம் இந்த பீடம் அமைச்சிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இங்கே நிறையா கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே நிறைய தாலி, நிறையா நேர்த்திக்கடன் இங்கே பண்ணின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கால்நடைகள் நிறையா வளர்க்காங்க. அதை பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள்.
இன்சுலுங்க ஈயா
ஈனா ம்
இதானே ஊர்னா?
அரியூர்ண்ணா.
டேய் இங்கே.
அப்பா பாரேன்.
ஹாய்.
நில்லு.
தேவையான இன்னும் நிறையா வீடியோக்கள் போடுறதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.